அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அல் பைக் மந்தி. எங்கேருந்து வருதுண்டாக்கா, இது வந்து நாகப்பட்டினத்துலேருந்து இங்கே வருது, அதிராம்பட்டினத்துக்கு வருது. நீங்கள் வந்து உங்களுடைய ஆர்டர்களை வந்து இங்கே ப்ளேஸ் பண்ணுறது தான் நம்ம அஸ்லம் அவருடைய இது நம்பரை வந்து இதில் ஸ்க்ரீனில் ஓட விடுறேன். அவர் இன்னைக்கு நீங்கள் வந்து பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் கிடைக்கும்.
வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை.
இதனுடைய ரேட்டுகளை சொல்லுங்க. எப்படி?
அதில் வந்து ஃபுல் மட்டன் சிக்கன் மந்தி இருக்கு, 1000 ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறது இது வந்து ஆஃப்.
ஆஃப்.
550. அதே மாதிரி வந்து கோழி, பொரிச்ச கோழியும் தந்துருவாங்க.
பொரிச்ச கோழி, பொரிச்ச கோழி தனியாக வச்சிருக்காங்க. அது வைங்க மேலே.
ஆமாம், உள்ள நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவோம், நீங்க அதுக்கு தகவல்.
என்னடா இது? கொஞ்சம் இரு. விரட்டி விடாது, விரட்டி விடு, அது விரட்டி விடாது. பாருங்க, இது வந்து ஆஃப் மந்தி தான் இது. இந்த வாளியில் இது உள்ளாலேயே வந்து சிக்கன் இருக்கும். எக்ஸ்ட்ரா சிக்கன் வேணுமா இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன்.
கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அது இல்லாமல் வந்து மட்டன் மந்தி இருக்குது.
மட்டன் மந்தி எல்லாம்.
சரியா? பிரதி ஃப்ரைடே, சண்டே ஆகிய நாட்களில் கிடைக்கும். மேலும் அதிகமான ஒரு ஆர்டர்கள் இருந்தாலும் எப்பொழுது வேணுமோ நீங்கள் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வந்து இந்த நம்பரை நான் ஓட விட்றேன் பாருங்கள். நல்ல டேஸ்டான ஒரு மந்தி தான். இன்ஷா அல்லாஹ் வந்து பார்த்துக்கிடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் அஸ்லம் அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, நாகப்பட்டினத்திலேருந்து அல்பைக் மந்தி. இது வந்து அரைவாளி தான் இது. ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு நல்ல டேஸ்ட்டில் நம்ம அஸ்லம் அவர்கள் வந்து வாங்கி சப்ளை பண்ணிக்கிறார். நேரடி சப்ளை. அங்கேருந்து வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கிடைக்கும். இந்த அரை வாளிக்கு எவ்வளோ சாப்பாடு பாருங்கள். பாருங்கள், உள்ளால வந்து சிக்கனு அரை கோழி இருக்குது. எக்ஸ்ட்ரா வேணுமா இருந்தாலும் நீங்கள் சிக்கன் வாங்கினாலும் அது தனி சார்ஜு. அது அவருடைய ஃபோன் நம்பர் இதில் ஓட விடுறேன், பார்த்துக்கிடுங்க. அது இல்லாமல் இது என்னென்ன கொடுக்குற பாருங்க. ஸ்வீட்டு, இது வந்து மயானிஸு, இது வந்து இந்த புதினா சட்னி, இது வந்து தக்காளி சட்னி, அப்புறம் சலாடு. இங்கே வீட்டில் போயிட்டு சமைச்சிக்கிட்டு இருந்துக்கிட்டு கஷ்டப்பட தேவையில்லை. நீங்கள் ஆர்டர் பண்ணீங்களாக்க அழகாக வந்து எடுத்து நைஸாக வாயில் விட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். வந்து பார்த்துக்கிடுங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.